Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு, ரீசன்ட் ஜட்ஜ்மெண்ட் தான். அதாவது நாய் பிடிப்பவரை தடுத்தா பார்த்தீங்கன்னா ரூபாய் ரெண்டு லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. அந்த உத்தரவை வந்து என்ன நம்ம பார்க்கலாம். அதாவது பொது இடங்களில் உணவளிக்கக்கூடாது யாரும் மக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டு. மற்றும் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்து ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் வந்து பிடிக்கப்பட்ட நாய்களை விடுவிக்க நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறைய நாய் வந்து பிடிச்சி வச்சுருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு உத்தரவு வந்து போட்டதில் அதை விடுவிக்க சொல்லியிருக்காங்க. நாய்களை பிடிக்கும் உள்ளாட்சி பணியாளர்களை தடுப்பவர்களுக்கு இருபத்தையாயிரம் முதல் ரெண்டு லட்சம் வரை வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும்னும், தெருநாய்களுக்கு பொது இடங்களில் உணவளிக்க கூடாது, தெருநாய்களுக்கு உணவு வழங்க பிரத்யேக இடங்களை உருவாக்கவும் உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கு. வெறிநாய்கள், நாய்வாய் நோய்வாய்ப்பட்ட நாய்களை மட்டும் தடுப்பு முகாம்களில் தொடர்ந்து வைத்திருக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு. தெருநாய்களை வந்து பிடித்து தடுப்பு முகாம்களில் அடைக்க வேண்டும் எனும் உத்தரவுக்கான தடை வந்து தொடரும் அப்படிங்கிறதும், நாய்களை பிடித்து கருத்தடை செய்த பிறகு உடனடியாக விடுவிக்க வேண்டும் அப்படின்னு வந்து உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பளித்திருக்கிறார்கள். தெருநாய் பிரச்சனை வந்து தொடர்பாக அனைத்து மாநில உயர்நீதிமன்றங்களிலும் நிலுவையில் உள்ள வழக்குகள் உச்சநீதிமன்றத்திற்கு மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இது ஒரு ஒரு குரூஷலான ஒரு விஷயந்தான். நாயும் வந்து ஒரு ஜீவன் தான். இருந்தாலும் வந்து மக்களை கடிக்கிறது நாய் வந்து ரொம்ப கூட்டமாக இது அலை இருக்கும் பொழுது இரவில் வர முடிவதில்லை, குழந்தைகளை கடிக்கிறது. அப்படிங்கிறதுனால வந்து நாய்களையும் கட்டுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருப்பதனால் உச்சநீதிமன்றம் வந்து இந்த தீர்ப்பை வந்து உத்தரவு வந்து பிறப்பித்திருக்கிறார்கள். இதை வந்து நம்ம அப்டேட் பண்ணணும்னு நினச்சோம் ஷார்ட்டில் ஷார்ட் வீடியோவில், அதனால் அப்டேட் பண்ணுறோம். வேல்யூ அப்டேட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.